பண்ணியிருக்கணும். நிறையவே காய்க்கும். இதே மாதிரி க்ரோ பேக் பில்லருங்க. இப்போ இந்த பில்லர் மரம் மாதிரி வளர்ந்துருக்கே அப்படின்னாங்க. இது எங்களுக்கு குஷியாக வளர்ந்துட்டு இருக்குன்னு சூப்பராக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ எந்த பூச்சோ நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ரெண்டுமே பயன்படுது. Hi friends, welcome to Arun's terrace garden. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மாடியில் விவசாயங்க. நம்ம மாடியில் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த விவசாயம் பண்ணும்பொழுது மாடியில் சக்ஸஸ்ஃபுல்லாக நிலத்தில் எடுக்கிற அறுவடை மாதிரி மாடியிலையும் எடுக்கணும் அப்படின்னா நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு 6 விஷயம் இருக்குங்க. இந்த 6 விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அவரைக்காய்ங்க. இந்த அவரைக்காயை நான் எப்படி வச்சு வளர்க்குறேன், இது எப்படி ஈல்டு கொடுக்குது, இப்போ அறுவடை பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு நிலத்தில் வராத மாதிரியே மாடியிலையும் வரும். அது எப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Tips நம்பர் 1 என்ன அப்படின்னா மாற்று பயிர் சுழற்சி முறைங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பயிரை ஒரே பேக்கில் கண்டிப்பாக போடவே கூடாது. ஒவ்வொரு பட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான செடியோ சரி கொடியோ சரி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம அறுவடை எடுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பந்தலில் ஒரு சிம்பிளான ஒரு பந்தலில் நம்ம போன வாட்டி என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா சிறகவரை போட்டிருந்தோம். சிறகவரை பார்த்திங்கன்னா அப்படியே கொத்து கொத்தா அப்படியே தொங்கும். அதே மாதிரி சிறகவரை போட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் போட்டோம். புடலங்காய் அப்படியே நீட் நீட்டாக தொங்கும். ஆனால் இப்போ என்ன போட்டிருக்கோம், அவரைக்காய் போட்டிருக்கோம். ஸோ இதே மாதிரி முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது பயிர் மாற்று சுழற்சி முறையை நம்ம பின்பற்ற வேணுங்க. இப்போ அந்த முறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவரைக்காய் இந்த வாட்டி போட்டிருக்கோம். அவரைக்காய் ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாவே தொங்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்களேன், நிறையா அப்படியே கொத்து கொத்தாவே தொங்கும். போன வாட்டி இதேமாரி தான் நம்ம காட்டியிருப்போம். இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாவே இதில் ஈல்டு எடுக்கும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே பாருங்கள், அது மாதிரி நிறையவே காய்க்கும். இதுக்கு முக்கியமாக நம்ம பின்பற்ற வேண்டியது, ஒரு வாட்டி நீங்கள் ஒரு பயிர் போட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த வாட்டி அந்த பயிரை வேறு இடத்துல வேறு பந்தலில் இல்லை வேறு பேக்கில் நீங்கள் மாற்று பயிர் சுழற்சி முறையை பின்பற்ற வேண்டுங்க. இதுதான் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது. அடுத்தது tips நம்பர் 2ங்க. அவரைக்காயை பொறுத்தளவுக்கு பந்தல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் வச்சுருப்போம், அவங்களால பந்தலே போட முடியாது. நான் வந்து ஒரு எளிமையான முறையில் தான் பந்தல் போட்டிருக்கேன். மேலே கம்பி கிம்பி கம்பி எதுவுமே கட்டலை. இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு பந்தல் தான். இந்த பந்தல் வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கமும் ஒரு கம்பியை நட்டுட்டு அந்த கம்பியில் வந்து மெஷ்ஷை கட்டியிருக்கேன், அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா அழகாக வந்து கீழே தொங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பும் சில பேருக்கு வந்து இருக்காது இல்லையா? ஸோ அவங்களுக்கு அந்த கம்பியை வந்து செவுத்துல வந்து ஊன முடியாது. அதேமாரி உள்ளவங்களுக்கு இதை மாதிரி நம்ம நிறைய ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்கோம் மாடி தோட்டத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டத்துக்காக பயன்படுத்தின இந்த பில்லருங்க பாருங்கள். இதை மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஒரு பில்லருங்க. இப்போ இந்த பில்லரில் இது உள்ளார வந்து பார்த்திங்கன்னா கம்பி இருக்குது. கம்பி வச்சுட்டு மேலே வந்து ஒரு பைப்பை போட்டு உள்ளே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சிமெண்ட் பாலை ஊற்றியாச்சுங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அசைக்க முடியாத அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி ஒரு 4 பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த 4 பண்ணி வச்சுருக்கோம்.
இப்போ இதை மாதிரி 4 பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த கப்ளிங் இருக்குல்ல, இதை பாருங்கள், இதை மாதிரி திரிவேவை நீங்கள் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அப்படின்னா நீங்கள் சூப்பராகவே இதை அமைச்சிக்க முடியும். இதை பற்றி நான் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு வீடியோவும் கொடுக்குறேன். ஆல்ரெடி நிறையவே நம்ம சேனலில் இதை மாதிரி நிறைய ஐடியாக்கள் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி பண்ணதில் நீங்கள் ஒரு மெஷ்ஷை மட்டும் கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பந்தல் ரெடி ஆகிடும். நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி தான், நீங்கள் அடுத்த வாடகை வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா கூட இந்த இதை அப்படி நீங்கள் தூக்கிட்டு போயிடலாம். ஸோ வந்து இது ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடு, இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tips நம்பர் 3ங்க. இந்த மூணாவது tips என்னன்னா மூடாக்கு. மூடாக்கு ஒன்றே தாரக மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு இதில் அப்படியாப்பட்ட ஒரு சக்ஸஸ் கொடுத்துச்சு அப்படின்னா இந்த மூடாக்கு தாங்க. இந்த மூடாக்கு என்பது ஒரு சின்ன விஷயந்தான். அதாவது மூடாக்கு ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு கூட நம்ம போட முடியும். என்னென்ன வகையான மூடாக்கெலாம் இருக்குது அப்படின்னா, இப்போ நல்லா ஒரு பச்சையான இலை, அந்த இலையோட மூடாக்கு, காஞ்ச சருகு மூடாக்கு, உயிர் மூடாக்கு, அதாவது உயிர் மூடாக்கு, அதுக்கப்புறம் கல் மூடாக்கு. இது நாலு விதமான மூடாக்கு இருக்குங்க. இப்போ இதில் நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம மாடி தோட்டத்தில் விழக்கூடிய இலைத்தழைகள், இதெல்லாம் இலைத்தழைகள், அதுக்கப்புறம் காயக்கூடிய காஞ்சி போன மக்கக்கூடிய குச்சிகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா மக்கக்கூடிய குச்சிகள், இதெல்லாம் மேலே போட்டிருக்கேன். அதே மாதிரி சருகுகள், இதெல்லாம் சருகுகள்ங்க, சருகுகள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உயிர் மூடாக்கு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உயிர் மூடாக்காக போட்டிருக்கோம். இது வேர் ரொம்பவே போகாது, மேலோட்டா மட்டுமா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறையா வந்து மரக்கட்டை மேயுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மரவட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த மேல், அதாவது மேல் மட்டமாக இருக்கக்கூடிய அந்த இது எல்லாத்தையுமே மக்க வச்சு உரமாக மாற்றி கொடுக்க வேண்டிய வேலையை இது செய்யும். என்ன ஒன்றுனா, மரக்கட்டை அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ப்ராப்ளம். அப்போ வந்து நம்ம வச்சுருக்க புகையிலை தண்ணீரை அதை தெளித்து கொஞ்சம் கண்ட்ரோல் படுத்திக்கலாம். ஆனால் மறுபடியும் மரவட்டை அது அடியில் இருக்கும், மறுபடியும் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்படி கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டோம்னா மரவட்டையை போல் நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு உயிர் எதுவும் கிடையாது. ஏன்னா அதுதான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மேல் லேயரை நம்மளுக்கு உழுது அதோட சாணம் இதெல்லாம் கிடக்கு பாருங்கள். இது வந்து மரவட்டையோட சாணம். இப்போ நீங்கள் காட்டில் பார்த்துருப்பீங்க, காடு வந்து பார்த்திங்கன்னா காட்டில் நிறைய இலைத்தழைகளை கீழே கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த இலைத்தழைகள் தான் அந்த மரத்துக்கு உரமாக அமையும். ஸோ அங்கே வந்து நம்ம எந்த உரமும் கொடுக்கறதில்ல. இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த எச்சங்கள், அதாவது வௌவால் எச்சம், யானையோட எச்சம், அதுமாரி மாடுகளோட அந்த கழிவு, அதுதான் அதுக்கு உரமாக பயன்படுது. அதேமாரி தாங்க இப்போ இதுலேருந்து இலை கொட்டுது அப்படின்னா, தரையில் கொட்டிடுச்சு அப்படின்னா அந்த தரையிலேருந்து நம்ம கூட்டி கண்டிப்பாக இதில் அள்ளி கொண்டாந்து போட்டுடணும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம மாடியில் விழக்கூடிய குப்பைகள்ங்க. இந்த குப்பைகளை வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் கொட்டி விட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் கொட்டியாச்சு. இப்போ இது கொட்டும் போது இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த அதுங்களுக்கு, அதாவது இந்த மரவட்டைகளுக்கெல்லாம் உணவாக அமைஞ்சு அதுக்கப்புறம் இது வந்து எருவாக மாறி நம்மளுக்கு செழிப்பாக வளரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி தான் கீழே ஃபுல்லாகவே படர்ந்துருக்கு. படர்ந்து கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் மாரியே வளர்ந்துருக்கு பாருங்க.
வந்து நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கலாம் வருவாங்கல்ல, அவங்க வந்து பார்த்துட்டு என்னங்க இது பெரிய மரம் மாதிரி வளர்ந்துருக்கே அப்படின்னாங்க. இது என்ன செடிங்க அப்படின்னாங்க. இல்லைங்க, இது வந்து அவரை கொடி தான், இது வந்து இப்போ காய்க்க ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நிறையவே காய்ச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும் இது வந்து ஒரு வளர்ச்சி. இப்போ நார்மலாக வந்து இது வந்து இப்போ இறக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செடி முளைக்குது பாருங்கள். இது வந்து நான் செடியே போடலை, ஆக்சுவலாக இது போடவே இல்லை. இது வந்து காராமணி, சிகப்பு காராமணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து விதையை உழுந்து நம்ம கூட்டி அள்ளி நம்ம போடுறோம்ல, அதிலே அப்படியே முளைக்க ஆரம்பிச்சிருது. இதே மாதிரி தான் இந்த அவரையும், இது வந்து விதையே போடலை, அதுவே நான் கூட்டி அள்ளிட்டு வந்து போடுற விதையில் இது வந்து இதுவே முளைச்சிருச்சு. நான் அதேமாதிரி மாற்றிக்கிட்டோம். இப்போ அடுத்த பயிர் சுழற்சி முறையில் இவங்க வந்து உள்ளே வந்துருவாங்க. இப்போ இவங்க வந்து மேலே வந்துருவாங்க. அடுத்த பயிர் நம்ம காராமணி விட்டுடலாம். அதே மாதிரி போடும்போது நீங்கள் களை செடி எதுவுமே இருக்காது பாருங்கள், களை செடியே இதில் முளைக்காது. களை செடிக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்கல. ஸோ வந்து இது எல்லாமே பயனுள்ள செடியாக தான் இருக்கும். களை செடிகளும் முளைக்காது, தண்ணி ஆவியாகாது. அதுக்கப்புறம் இந்த உள்ள உயிர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு கூடாரமாய் அமையும். அதுக்கப்புறம் வந்து இது அப்படியே மக்கி இது உரமாக மாறும். அதனால் மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். விழக்கூடிய குப்பைகளை கண்டிப்பாக தூக்கி கொட்டாதீங்க, இதில் போடுங்க, அதுவே உங்களுக்கு உரமாக அமையும். அடுத்தது tips நம்பர் 4, இதுவும் ரொம்பவே முக்கியமான ஒன்று. என்ன அப்படின்னா நம்ம தாவரங்களுக்கு மிகவும் முக்கியமானது ஒன்று என்பிகேங்க. இந்த என்பிகே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த உயிர் உரங்களில் அந்த என்பிகே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, இந்த என்பிகே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த 3 உயிர் உரங்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க, கண்டிப்பாக வாங்கி வச்சிங்க. இது வந்து லிக்விட் ஃபார்ம்லேயும் இருக்குது, பவுடர் ஃபார்ம்லேயும் இருக்குது. இப்போ வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேயே கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மானியத்தோடு கொடுக்குறாங்க. அது கம்மியாக தான் இருக்குது, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது, நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் வகையில் கிடைக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் எங்கே வேணாலும் நர்சரிலையும் கிடைக்குது, நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ மெயினாக பார்க்கக்கூடியது இந்த என்பிகே வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணத்துலேயும் கோமியத்துலேயும் கிடைக்குதுங்க. இப்போ இயற்கையாகவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கிராமங்களில் கிடைக்கக்கூடிய மாட்டு சாணமும் கோமியமும் 100% வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை அங்கேருந்து யாராவது ஜீவாமிர்தமோ இல்லை பஞ்சகாவியாவோ இதை தயாரித்து கொடுத்தாங்க அப்படின்னா அங்கேருந்து வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு 100% வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பகத்தன்மை இல்லை. ஏன்னா அப்படி சொல்லக்கூடியது தான். ஏன்னா கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த மாடுகள் வந்து மூலிகை செடிகள்லாம் மேய்ஞ்சிட்டு வைக்கோல் மேய்ஞ்சிட்டு இயற்கையாகவே கொடுக்கக்கூடிய அந்த சாணம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே அப்படி ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அந்த புழுக்களும் அதிகமாக இருக்காது. உங்களுக்கே தெரியும் சிட்டியில் வளரக்கூடிய மாடுகள்லாம் எப்படி வளருது அப்படின்ட்டு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீவனம் வைக்கிறாங்க, தீவனம் வச்சு மட்டும்தான் வளர்க்குறாங்க. அது பெருசாக மேய்ச்சலுக்கே போகிறதில்ல. அந்த மாடுகள் வந்து நடக்கிறதே இல்லை. முக்கியமாக சொல்லக்கூடியனா நடக்கிறது, அதுலேருந்து வரக்கூடிய சாணங்கள் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குமான்னு தெரியல. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள்லேருந்து யாராவது வந்து பஞ்சகாவியோ ஜீவாமிர்தமோ தயாரித்து கொடுத்தாங்கன்னா கிராமங்கள்லேருந்து வாங்குங்க, சிட்டிலேருந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதேமாரி சுச்சுவேஷன் இல்லை, இப்போ நமக்கு அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா இதே மாதிரி பயன்படுத்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்பிகே. இது வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இது வந்து அசோஸ்பைரிலம், இது பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா. இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இதில் ஒரு 10 ml எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதில் 10 ml, இதில் 5 ml, இதில் 5 ml அப்படி எடுத்துக்கங்க. அடுத்து வந்து பயிர் நல்லா வளர்ந்துடுச்சு அப்படின்னா இந்த அசோஸ்பைரிலத்தை மட்டும் அப்படியே மாற்றிடுங்க. இதை முண்டி கொண்டாந்துருங்க, இதை முண்டி கொண்டாந்துருங்க. இப்படி கொண்டாடும் போது இது வந்து பாஸ்போ பாக்டீரியா வந்து 10 ml கொடுக்கணும். அதேமாதிரி மாற்றிக்கங்க. இது 5 ml, இது 5 ml. அதே மாதிரி பயிர் வளர்ந்ததுக்கப்புறம் இது மாற்றிக்கணும். ஸ்டார்டிங்கில் மண் கலவைக்கு அசோஸ் பயிரில் வந்து 10 ml கொடுக்கணும். அடுத்து பயிர் வளர்ந்ததுக்கப்புறம் பாஸ்போ பாக்டீரியா வந்து 10 ml கொடுக்கணும். அதேமாதிரி மாற்றிக்கங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஈல்டும் நிறைய வரும். இந்த உயிர் உரங்களை மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. இந்த 3 உயிர் உரங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்து இன்னும் 2 உயிர் உரங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா சூடோமோனாஸு, ட்ரைகோடர்மா வரிடி. இது எப்போல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ நார்மலாகவே வந்து மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேரழுகல் பிரச்சனைலாம் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு 5 ml எடுத்துகிட்டு தண்ணியில் 1 லிட்டர் தண்ணியில் ஊற்றிட்டு நாட்டு சக்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு மண்ணில் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த ஃபங்கல் டிசீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ரெண்டுமே பயன்படுது. அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இலைக்கும் கொடுக்கலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். விதை நேர்த்தி பண்ணவும் இதே மாதிரி உரங்களை பயன்படுத்தலாம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5 உரங்களை வந்து நம்ம இதில் வச்சுருக்கோம். இந்த 5ஐயும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இது நார்மலாக வந்து எல்லா நர்சரியிலையும் கிடைக்கிது. அதே மாதிரி நம்மளுடைய ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேயும் இது வந்து கிடைக்கிது. அங்கேயும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாகவே இருக்கும், நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. Tips நம்பர் 5 என்ன அப்படின்னா க்ரோ பேக்குங்க. இந்த க்ரோ பேக்கை பொறுத்த அளவுக்கு நீங்கள் கொடி காய்கறிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2க்கு 4 க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், நிறையவே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு எடுக்க முடியும் இதில். இதே மாதிரி நார்மலாக வந்து நம்ம மாடியில் வச்சு வளர்க்கும் போது ஒரு 2-3 க்ரோ பேக் இதே மாதிரி இருந்துச்சுனாலே போதும், கொடி காய்கறிகளை சூப்பராக போட்டு எடுக்க முடியும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறையா இருக்குது நம்ம மாடியிலேயே. அது என்ன அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லாம் வச்சுருக்கோம். அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இதே மாதிரி போட்டு போன வாட்டி இந்த அவரைக்காய் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் போட்டிருந்தோம், தாறுமாறாக அறுவடை எடுத்தோம். அதே மாதிரி இந்த க்ரோ பேக் சைஸ் வந்து பெருசாக இருக்கணுங்க. நார்மலாகவே நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னென்னா, ஒரு 12 x 12 போய்ட்டு ஒரு கொடியை போட்டுறது, 15 15 போய்ட்டு ஒரு கொடியை போட்டுறது. அதாவது அதேமாதிரி பண்ணாமல் ஒரு மினிமம் கொடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 18 x 18 போட்டிங்கன்னா ஒரு நல்ல ஈல்டு எடுக்கலாம். இப்போ 15 x 15 போட்டிங்கன்னா அதுலேயும் வரும், கொஞ்சமாக காய்க்கும், அவ்வளோதான், நிறையா வராது, சும்மா பேருக்கு காய்ச்சிட்டு போயிடும், அவ்வளோதான். இதை மாதிரி போடும்பொழுது தான் உங்கள் நிலத்தில் எப்படி காய்க்குது, அவரைக்காய் வந்து எவ்வளோ சிறப்பாக இருக்குது. நான் இப்போ அறுவடை பண்ணி காட்டுறேன், நல்லாவே சிறப்பாக இருக்கும் அவரைக்காய், அந்த அளவுக்கு சிறப்பாகவும் வரும், நிறையவே காய்க்கும். இதே மாதிரி க்ரோ பேக்கில் வைங்க. இதே மாதிரி க்ரோ பேக்லேயும் சில ட்ராபேக்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ ட்ரைன் ஹோல், இந்த ட்ரைன் ஹோல் பிரச்சனை என்னென்னா அதுலேருந்து மழைக்காலங்களில் மண் லைட்டாக வெளில வர ஆரம்பிக்கும். அந்த நம்மளுடைய கோகோ பின்னும் சரி, நம்மளோட உரங்களும் சரி கரைந்து போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ நிறைய வந்து இது வந்து ஒரு 5 வருஷம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இது பயன்படுத்தி பார்த்ததில் ஒரு ட்ராபேக் என்னென்னா, இதே மாதிரி ஒரு ட்ராபேக், அதாவது மண் வெளில வரதுனால மண் அடிக்கடி கூட்ட வேண்டியது நிலைமை இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்லாம் யூஸ் பண்ணுறோம். பக்காவாக இருக்குது. இப்போ அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். இது வந்து சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 இன்ச்சு பயன்படுத்தியிருக்கோம். இந்த க்ரோ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடியில் வந்து நம்மளுக்கு அந்த மண் வெளில வர்றது அந்த பிரச்சனைலாம் இல்லை. இப்போ நார்மலாக இப்போ மழை பெய்யுது அப்படின்னா இந்த மண் கரைஞ்சி வெளில போகிறது அந்த பிரச்சனைலாம் இல்லை. எல்லாமே ஃபில்டர் ஆகிட்டு வெறும் தண்ணி மட்டும் தான் வெளில போகும். இல்லை கொடியும் பாருங்கள் இந்த அளவுக்கு குஷியாக வளர்ந்துட்டு இருக்குன்னு, சூப்பராக வளர்ந்துட்டு இருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள் கொடி.
அழகாக வந்துக்கிட்டு இருக்கு. இதில் கிழங்கு போட்டிருக்காங்க. இந்த கிழங்கு வந்து அறுவடைக்கு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, கிழங்கு வந்திருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு இப்போ இந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா? இது உள்ளே போனீங்கன்னா கிட்டத்தட்ட பெருசாக இந்த அகலத்துக்கு வந்து கிழங்கு இருக்கும். இதில் வந்து ஒரு 4 கிழங்கு நான் உள்ளே வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 4 கிழங்கு உள்ளே வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கொடி காய்கறிகள் சூப்பராக போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிளான்டர் பாக்ஸ் டிசைன் பண்ணியிருக்கோம். நம்ம தான் டிசைன் பண்ணி இதே மாதிரி பந்தல் அமைச்சிருக்கோம். இது மாதிரி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரையும் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரை இங்கே பாருங்கள், சிறகு அவரை காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ குஷியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த வளர்ச்சி என்பது குஷியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த நீட்டு சிறகு அவரை இங்கே வந்து ஒன்று காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நீட்டு சிறகு அவரை. இது வந்து நீட்டு சிறகு அவரை. இங்கே வந்து சிறகு அவரை ஃபுல்லாக மேலே ஏறிடுச்சு. இங்கே சோளம் போட்டிருந்தோம். சோளத்துக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறகு அவரை அதுக்கு மேலேயே ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை மாதிரி ஒரு க்ரோ பேக் என்பது நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த க்ரோ பேக் தயவு செஞ்சு சின்ன கொடி காய்கறிகளுக்கு சின்ன க்ரோ பேக்கில் வைக்காதீங்க, கொஞ்சம் பெருசாக பயன்படுத்துங்க. அடுத்தது tips நம்பர் 6ங்க. இது என்னென்னா, இப்போ பயிர் வச்சுட்டோம், பயிர் வளர்ந்துருச்சு, பயிர் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த விஷயம் என்னென்னா பூச்சிகள் வர ஆரம்பிக்கிறோம். பூச்சிகள் வர ஆரம்பிச்சிடும்ல. ஸோ வந்து பயிர் ஊக்கி பூச்சி வெரைட்டியாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு உரங்களை பற்றி பார்க்க போகிறோம், ஃபெர்டிலைசரை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? இது என்ன அப்படின்னா முட்டை கரைசலுங்க. இதை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். எப்படி செய்முறை முத கொண்டு நிறையா கொடுத்துருக்கோம் பாருங்கள். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா எலுமிச்சம்பழமும் முட்டையும் தாங்க இதுக்கு தேவை. கொஞ்சம் நாட்டு சக்கரை தேவைப்படும். எலுமிச்சம்பழம் ஜூஸில் வந்து உடையாத முட்டையை உள்ளே வச்சுட்டு 15 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த முட்டை எல்லாமே கரைஞ்சி போயிடும். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை போட்டு விட்டு திரும்பி குலுக்கிட்டு 21 நாள் கழித்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அதுதான் இந்த முட்டை கரைசல், முட்டை ரசம். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 7 நாளைக்கு ஒரு முறை அந்த அஸ்வினி பூச்சோ எந்த பூச்சோ நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா இதோட சிட்ரிக் இருக்குல்ல, அந்த பூச்சி மேலே போட்டு அரிக்க ஆரம்பிச்சிடும், அந்த பூச்சிகளும் இறந்துரும். ஸோ அதுதான் நான் ரெகுலராக பயன்படுத்துகிறேன். 7 நாளைக்கு ஒரு முறை இதை கொடுங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா மீன் அமிலங்க. இந்த மீன் அமிலம் வந்து ஈஸியாக தயாரிக்கலாங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசு கொடுத்தே வாங்க தேவையில்ல. மீன் ப்ளஸ் வந்து நாட்டு சர்க்கரை ரெண்டையும் ஒன்றா போட்டுற வேண்டியதான். ஒரு 1/2 கிலோ மீனோட கழிவு அப்படின்னா 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு டப்பாவில் இதேமாதிரி போட்டுட்டு அப்பப்போ குலுக்கி குலுக்கி மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு 21 நாள்லேருந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நல்லா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு பழக்கரைசல் பழ ரசம் மாதிரி அழகாக இறங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி 2 ml per லிட்டரில் கொடுக்கலாம், 5 ml per லிட்டர்லையும் கொடுக்கலாம். ஸ்டார்டிங்கில் 2 ml கொடுங்க. அடுத்து பயிர் நல்லாவே எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா 5 ml கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செடிக்கும் கொடுக்கலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். 2 பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா செடியோட இலைக்கு மட்டும் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கஞ்சி தண்ணிங்க. இப்போ வீட்டில் பயன்படுத்தக்கூடிய, நம்ம வீட்டிலாம் அரிசி வடிப்பாங்க. அந்த வடிக்கக்கூடிய கஞ்சியை இதேமாதிரி ஊற்றி வச்சுருவோம். ஊற்றி வச்சு நல்லா புளிக்க வச்சுட்டு இதை எடுத்து அந்த ஸ்ப்ரே மேலே வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பூ கொட்டுதும்பாங்கல்ல, அதுக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இது மூணையும் வந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சிம்பிளாக வந்து பூச்சியும் கட்டுப்படுத்திடலாம். இது வந்து பயிர் ஊக்கியாகவும் செயல்படும், பூச்சி விரட்டையாகவும் செயல்படும். இதே மாதிரி இந்த 6 டிப்ஸையும் பயன்படுத்தி நீங்களும் மாடி தோட்டத்தில் சிறப்பாக விவசாயம் பண்ணுங்கள். இப்போ நம்ம அறுவடை அள்ளி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறுவடைங்க. இப்போ மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்திலே வந்து ஒரு நிலத்தில் வர மாதிரியே நம்ம மாடி தோட்டத்துலேயும் அறுவடை பண்ணலாங்க. பாருங்க எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கணும். நம்ம சொல்லி கொடுத்த இந்த 6 டிப்ஸை பயன்படுத்தி நீங்களும் மாடி தோட்டத்தில் இதை மாதிரி ஒரு சிறப்பான அறுவடை எடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.